அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை வந்து நீங்கள் உளவியல் பார்வை கொண்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது நான் உங்களுக்கு இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இதில் வந்து என்னுடைய உண்மையான அனுபவத்தை நான் அதில் ஷேர் பண்ணுறேன். அதாவது மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திரா காந்திக்கு திமுக சார்பாக கருப்பு கொடி போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு திருச்சி மத்திய சிறையில் வந்து அடைக்கப்பட்டேன். பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பதினஞ்சு நாள் அனுபவம் வந்து ரொம்ப எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது என்பதுதான் உண்மையில் உண்மை. அதில் ஒரு பாடம் நீங்கள் அதில் பாருங்கள் அனுபவத்தை. மாலையில் வந்து ஆறு மணிக்கெலாம் செல்லை பூட்டிடுவாங்க. மற்ற நேரத்தில் நீங்கள் எங்கேனாலும் அப்படியே உள்ள உலாவலாம், நிறைய பேரை நீங்கள் பேசலாம், எங்கேனாலும் அப்படியே கேன்டீன் போகலாம், விளையாடலாம், நிறைய இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு நபர் வந்து பிஇ கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் படிக்கிறாருன்னு கேள்விப்பட்டு அந்த நபரை சந்திக்க சென்றேன். அவர் வந்து ஒரு இஸ்லாமியர். அந்த சகோதரர் வந்து கொலை செய்துட்டு வந்துட்டார். அங்கே கன்விஷன் ஆனவங்கெல்லாம் பொய் பேசுறதுக்கு அவசியமே இல்லை, எல்லாருமே உண்மையை தான் பேசுவாங்க. எப்படி நடந்ததுங்கிறது அவருக்கு தான் தண்டனை பெற்று விட்டாங்க இல்லையா, உண்மையை தான் பேசுவாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா நீங்கள் எதுக்காக என்ன கொலை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இந்த பதிவுகள்லாம் அவருடைய இது எல்லாமே இருக்கும் இல்லையா, நீங்கள் போய் பார்க்கலாம். அப்போ வந்து அவர் சொன்னார், பக்கத்து வீட்டுக்காரருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தகராறு, வாய் சண்டையில் முடிச்சு போச்சு. அந்த ஆள் வந்து என்னுடைய தாயை வந்து ரொம்ப இழிவாக பேசுகிறான், தரக்குறைவாக பேசுகிறான். ஆத்திரத்தில் எங்கள் வீட்டில் இருந்த உலக்கையால் எடுத்து நான் அடிச்சு கொள்ளு. உலக்கைன்னு சொன்னால் அந்த உரல் உலக்கை எல்லா வீட்டிலும் அந்த காலத்தில் இருக்கும், நெல் குத்துறதுக்கு. அதால் நான் அடித்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு உண்மையை சொன்னார். நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு இளைஞனுக்கு தன் தாயை வந்து இழிவாக பேசினான் என்பதற்காகவே ஆத்திரத்தில் அவரை கொலை செய்து விடுகிறார். இங்கே தான் நீங்கள் வந்து உளவியல் பார்வையில் பார்க்கணும், பெரியார் சொன்னதை நீங்கள் பார்க்கணும். அப்படியே என்பதற்காக தான் இந்த பதிவு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெரியார் வந்து நீ உணர்ச்சி வசப்பட்டா தாயிட்டும் தங்கைகிட்டும் போய்க்க அப்படின்னு அவர் உண்மையிலேயே அவர் சொல்லியிருந்தாருன்னா தமிழர்கள் அவர்களை விட்டு வைத்திருப்பார்களா அப்படியே என்பதற்காக தான் இந்த சிந்தனை தூண்டுவதற்காக தான் இந்த பதிவு போடுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. பெரியார் சொன்னது என்னன்னா, பெரியார் பொது மேடைகளை நான் நான்கு முறை அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன சொன்னார்னா, பக்தி இலக்கியங்களில் புராண கதைகளில் இவ்வளோ மோசமான இழிவான செயல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்களே, அதை கண்டிச்சு தான் அவர் பேசினார ஒழிய இதுதான் யதார்த்த உண்மை என்பதற்காகவும் நீங்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து பொருத்தி பாருங்கள். இவர் உண்மையிலேயே இவர் கருத்தாக அப்படி சொல்லியிருந்தால் வீர மரபில பிறந்த தமிழன் அவரை விட்டு வைத்திருப்பார்களா அப்படி என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த நிகழ்வை நான் சொன்னேன். சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.